ஆன்மீகம் தொடர் ஆன்மீகம் பற்றிய செய்திகளை அனைத்து தரப்பு நேயர்களும் புரிந்து கொள்ளும் வகையில் எளிதாகவும் சுவையாகவும் வழங்கும் ஒரு காணொளி தொடராகும். இந்த முதல் காணொளி தொடரில் முழு முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி அவரது சிறப்புகளை காண்போம் வாருங்கள். ஒரு சமயம் கைலாயத்தில் அன்னை பார்வதி நீராடச் செல்லும் பொழுது நந்தி தேவரை அழைத்து, நான் வரும் வரை யாரையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என்று கூறி காவலுக்கு நிறுத்திவிட்டு சென்றார். அப்பொழுது அங்கு சிவபெருமான் வந்தார். ஆனால் நந்திய பெருமான் அவரை தடுக்கவில்லை. காரணம், சிவபெருமான் நந்திய தேவரின் தலைவர். தலைவனை எப்படி தடுக்க முடியும்? அதனால் உள்ளே அனுமதித்து விட்டார். அதனை அறிந்த அன்னை பார்வதி தனக்கும் ஒரு காவலர் வேண்டுமென்றும் அவர் அறிவில் சிறந்தவராகவும் நாணமுள்ளவராகவும் பலசாலியாகவும் இருக்க வேண்டும் என்றும் எண்ணியவாறே நீராடச் சென்றார். தன் கையில் வைத்திருந்த மஞ்சளை வைத்து ஒரு உருவத்தை உருவாக்கினார். அதற்கு உயிரையும் கொடுத்து உன்னதமாக்கினார். அவர்தாம் நம் வினைகளையெல்லாம் தீர்க்கும் விநாயகப் பெருமான். மறுநாள் அவரை காவலுக்கு நிறுத்திவிட்டு அன்னை பார்வதி நீராடச் சென்றார். அப்போது அங்கு வந்த சிவபெருமான் உள்ளே செல்ல முற்பட்டார். விநாயகப் பெருமானோ அவரை தடுக்க முற்பட்டார். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் சொற்போராகி பின்னர் மற்போரானது. அந்த மற்போரினால் கைலாயமே கலகபூமியானது. இறுதியில் பொறுமையை இழந்த சிவபெருமான் தன் சூலாயுதத்தை எடுத்து விநாயகரின் தலையை கொய்தார். இதனை அறிந்து அங்கு வந்த பார்வதி, தான் உருவாக்கிய பிள்ளையின் தலையை கொய்து விட்டீர்களே, அவருக்கு உயிரளியுங்கள் என கேட்டுக்கொண்டார். அதற்கு ஈசன் பிள்ளையின் உடலில் பொருந்த ஒரு தலையை எடுத்து வருமாறு பூதகணங்களுக்கு உத்தரவிட்டது. பூதகணங்களும் எங்கெங்கோ தேடி இறுதியில் ஒரு யானையின் தலையை கொண்டு வந்தனர். அதனை பிள்ளையின் உடலில் பொருத்தி அவரை யானை முகனாக்கினார் சிவபெருமான். ஆனால் பார்வதியோ தன் அழகான பிள்ளையை யானை முகத்தோடு ஆக்கிவிட்டீர்களே என்றார். அதற்கு சிவபெருமான், கஜமுகாசுரன் எனும் அரக்கன் உயிர்களை துன்புறுத்தி வருகின்றான். அவனை அழிக்க வேண்டுமென்றால் ஆண் பெண் சம்பந்தப்படாமல் பிறக்கும் ஒருவராலும் அவர் பார்ப்பதற்கு மனித தோற்றம் இல்லாதவராகவும் இருக்க வேண்டும் என்று வரம் பெற்றுள்ளார். கஜமுகாசுரனை அழிப்பதற்காகவே கணேசன் அவதரித்துள்ளார் என்றார். இவ்வாறு தீமையை அழித்து நன்மையை உருவாக்க அவதரித்த விநாயகர் அனைத்திற்கும் முழுமுதற் கடவுளாக விளங்குகிறார். ஆம், நம் குடும்ப நிகழ்வுகளாகட்டும், ஆன்மீக நிகழ்வாகட்டும், பொது நிகழ்வாகட்டும், பிள்ளையாரை வணங்கிவிட்டு கணபதி ஹோமத்துடன் தான் நாம் காரியங்களில் ஈடுபடுகிறோம்.
விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதம் ஆவணி திங்கள் வளர்பிறை சதுர்த்தி அன்று அனுசரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் தங்கள் வீடுகளில் புதிதாக களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை வாங்கி வந்து அவற்றுக்கு அவருக்கு பிடித்தமான செம்பருத்தி, அருகம்புல், அருகம்புல் மாலை மற்றும் அவருக்கு இஷ்டமான கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல் ஆகியவற்றை படைத்து விநாயகருக்கே உரித்தான வழிபடும் முறையான இரண்டு கைகளாலும் தலையில் கொட்டிக்கொண்டு தோப்பு கரணமிட்டு அவரை வணங்கி வழிபடுகிறோம். விநாயக விசர்ஜனம் என்பது விநாயகர் வழிபாடு முடிந்தவுடன் விநாயகர் சிலைகளை நீர்நிலைகளில் கரைப்பதை குறிக்கிறது. இவ்வாறு சிலைகளை கரைப்பதன் மூலம் நீர்நிலைகளின் மண்வளம் அதிகரித்து நீர்வளம் பாதுகாக்கப்படுகிறது. மேலும் இது இயற்கையில் உருவாகும் ஒரு பொருள் இயற்கையோடு கலந்து மீண்டும் உருவாகிறது என்ற இயற்கையின் சுழற்சி தத்துவத்தையும் விளக்குகிறது. தமிழ் புலவர் ஔவையார் விநாயகர் மேல் பாடிய விநாயகர் அகவல் மற்றும் ஆதிசங்கரர் இயற்றிய கணேச பஞ்சரத்தினம் ஆகியவை விநாயகர் பற்றிய குறிப்பிடத்தக்க நூல்களாகும். விநாயகர் ஸ்லோகம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசந்தவதனம் தத்யாயேத் சர்வ விக்னோப சாந்தயே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. கோவில்கள் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது பழமொழி. ஆனால் விநாயக பெருமானுக்கோ மாடங்களையும் பெரிய கோபுரங்களையும் உடைய பெரிய கோவில்கள் தேவையில்லை. அவர் எளிமையாக அரச மரத்தடியிலும் குளக்கரையிலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பவர். நாட்டிலுள்ள அனைத்து கோவில்களிலும் அவருக்கென்று ஒரு தனி சன்னதி இருக்கும். இருந்தாலும் விநாயகப் பெருமானுக்கு என்று முதன்மையாக உள்ள சில கோயில்களை பற்றி இங்கு காண்போம். மயிலாடுதுறை மாவட்டம் கூத்தனூர் அருகே உள்ள முத்தீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள ஆதி விநாயகர் மனித முகத்துடன் காணப்படுகிறார். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகர், திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள உச்சி பிள்ளையார், புதுச்சேரி மாநகரத்தில் அமைந்துள்ள மணக்குள விநாயகர் மற்றும் கோவை புளியகுளத்தில் அமைந்துள்ள மிகப்பெரிய முந்தி விநாயகர் ஆகிய திருக்கோயில்கள் குறிப்பிடத்தக்கவையாகும். இந்தியாவில் உள்ள முக்கியமான விநாயகர் கோவில்கள்: மும்பை மாநகரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சித்தி விநாயகர் ஆலயம், மகாராஷ்டிர மாநிலம் ரத்னகிரி அருகே உள்ள கணபதிபுலே ஆலயம் மற்றும் ராஜஸ்தான் ரந்தம்போரில் உள்ள திரிநேத்திர கணேஷ் ஆலயம் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை.
விநாயக பெருமானை பற்றிய சில சுவையான தகவல்கள். விநாயகர் ஒரு கொம்பு, இரு காதுகள், மூன்று கண்கள், நான்கு தோள்கள், ஐந்து கைகள், ஆறு எழுத்துக்களை உடையவர். விநாயக பெருமானை வழிபட அவரது உருவப்படமோ சிலைகளோ அவசியம் கிடையாது. எளிதில் கிடைக்கக்கூடிய சந்தனம், மஞ்சள், களிமண், மாட்டுச்சாணம் ஆகியவற்றை கொண்டே விநாயகரை செய்து வழிபடலாம். கணாபத்தியம் என்பது விநாயகரை முழு முதற் கடவுளாக வழிபடும் இந்து சமயத்தின் ஒரு சமய பிரிவாகும். மகாராஷ்டிரம் மற்றும் கர்நாடகாவின் சில பகுதிகளில் இந்த சமயத்தை பின்பற்றுபவர்கள் இன்றும் வாழ்ந்து வருகிறார்கள். இந்தோனேசியா நாட்டில் முன்பு அச்சடிக்கப்பட்ட ரூபாய் நோட்டுகளில் விநாயகர் உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது. வைணவ திருக்கோயில்களில் காணப்படும் விநாயகரை தும்பிக்கை ஆழ்வார் என்று அழைப்பர். இந்த தும்பிக்கை ஆழ்வாரை நம்பிக்கையுடன் வழிபட்டால் வாழ்வில் எல்லா நலனும் பெற்று இன்புறலாம்.